வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி chicken Gravy பார்க்க போகிறோம். இந்த chicken Gravy ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புல்கா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கீ ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும் இந்த chicken Gravy. இந்த chicken Gravy செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த chicken Gravy. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த chicken Gravy செய்யறதுக்கு நான் அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலு லவங்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போட்டு அரைச்சி நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் த தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். வெங்காயம் நல்லா வதங்கணும் உங்களுக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா ரொம்ப டார்க் ப்ரௌனாக வதங்க தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக வதங்கினாவே போதும் உங்களுக்கு. லைட் ப்ரௌன் கலர் வருது பாருங்களேன், அது வரைக்கும் வதங்க வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி லைட் லைட் ப்ரௌன் கலர் வந்ததும் வதக்கி வதக்கிக்கங்க. ரொம்ப டார்க்காக வதங்க தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த விழுது எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம பச்சை அரைச்சிருக்கிறோம், அதனால் கொஞ்சம் வதங்க வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம்.
சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், சிக்கன் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா வதக்கிட்டேன் சிக்கன் போட்டு. இப்போ வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். மூணு ஸ்பூன் போடுறேன் மிளகாய்த்தூள் நான். மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் போட்டுக்க தூள் குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய் தூளும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ அந்த ஜாரை க்ளீன் பண்ணி ஒரு அரை டம்ளர் அளவு நான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்குங்க நீங்கள். நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. சிக்கன் வேகட்டும் நல்லா. சிக்கன் ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேகணும். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்த உடனே மறுபடியும் கிளறி விடுங்க. நல்லா சிக்கனை வந்து நல்லா கிளறி விடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வைங்க. நல்லா கிளறி விட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா த தண்ணி வற்றி வந்திருக்குது. நான் சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொ கிரேவி வந்து த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா திக்காக ம திக்காக எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இந்த கிரேவியே வேணும், அதனால் நான் இந்த மாதிரி எடுத்துக்க போகிறேன் நான்.
இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சிக்கன் கிரேவி. நல்லா ரைஸ்க்கும் போட்டு சாப்பிட்லாம். கீ ரைஸுக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த சிக்கன் கிரேவி. சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் ட்ரையாக ஆக்கிட்டு ம ரசம் சாதம், சாம்பார் சாதம் தொட்டுன்னு சாப்பிடுங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த கிரேவி. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. சிக்கன் நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்குது சிக்கன். இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.